வணக்கம். கனடா தமிழாழி செய்திகள் வாசிப்பவர் புஷ்பா கிறிஸ்டி. வவுனியாவில் யானை தொல்லைக்கு எதிராக சடலத்துடன் மக்கள் போராட்டம். வவுனியா கண்ணாடி கணேசபுரம் கிராமத்தில் யானைகளின் தொல்லையை கட்டுப்படுத்துமாறு வலியுறுத்தும் யானை தாக்கி உயிரிழந்தவருக்கு நீதி கோரியும் அந்த பகுதி மக்கள் சடலத்துடன் நேற்று போராட்டத்தில் ஈடுபட்டனர். வவுனியா கண்ணாட்டி கணேசபுரம் பகுதியில் காட்டு யானை தாக்கியதில் சுப்பிரமணியம் வயது 63 என்பவர் கடந்த திங்கட்கிழமை உயிரிழந்தார். அவரின் இறுதிச் சடங்குகள் நேற்று இடம்பெற்றன. இதன் போதே பொதுமக்கள் சடலத்துடன் வீதியில் இறங்கி போராட்டத்தில் ஈடுபட்டனர். நடிகர் விஜய் சேதுபதி நடித்துள்ள ஏஸ் திரைப்படம் இன்று மே 23 வெளியாகியுள்ளது. குபாஹு, ருக்மணி வசந்த், KGF Avinash, Bablu, Prithviraj உள்ளிட்ட பலர் நடித்துள்ள இப்படத்தை ஆறுமுககுமார் இயக்கியுள்ளார். ஜஸ்டின் பிரபாகர் சமயத்துள்ளார். இதற்கு முன் 2018 இயக்குனர் ஆறுமுககுமார் இயக்கத்தில் விஜய் சேதுபதி நடித்திருந்த ஒரு நல்ல நாள் பார்த்து சொல்றேன் திரைப்படம் கலவையான விமர்சனங்களை பெற்றிருந்த நிலையில் இன்று வெளியாகியுள்ள ஏஸ் ரசிகர்களின் வரவேற்பை பெறுமா? ஊடக விமர்சனங்கள் கூறுவது என்ன? திரைப்படத்தின் கதை: தனது குற்ற பின்னணியிலிருந்து விடுபட்டு புதிய வாழ்க்கை தொடங்க மலேசியா வருகிறார் போர்ஸ் கண்ணன் விஜய் சேதுபதி. அங்கே துப்புரவு பணியாளராக வேலை செய்து கொண்டு வெளியே தன்னை தொழிலதிபராக காட்டிக்கொள்ளும் யோகி பாபு கண்ணனை தனது நண்பனின் உறவினர் என தவறாக நினைத்து வீட்டுக்கு அழைத்துச் செல்கின்றார். அங்கு எதிர் வீட்டில் வசிக்கும் நாயகி ருக்குவுக்கும் போஸ் கண்ணனுக்கும் காதல் மலர்கிறது. இப்படி செல்லும் இந்த கதை. குஜராத்தின் ராம்கோட் ஜாம்நகர் சாலையில் ஒரு குழுவினர் ஆபத்தான வகையில் பைக்கில் சாகசம் செய்யும் காணொளி சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகிறது. இந்த சாகசத்தில் ஈடுபட்டிருந்த ஒரு இளைஞரின் பைக் ஒரு லாரி மீது மோதியதில் அவர் படுகாயமடைந்தார். இதில் ஈடுபட்ட 6 பேரில் 2 பேரை கைது செய்துள்ள காவல்துறை மற்றவர்களை தேடி வருகின்றனர். விபத்து நிகழ்ந்த தருணத்தை காணொலிகள் காட்டுகின்றன. வங்கதேச இடைக்கால அரசாங்க தலைவர் முகமது யூனுஸ் பதவி விலக விரும்புவதாக அறிவித்தது அந்நாட்டில் நிலவும் அரசியல் குழப்பத்தை மேலும் தீவிரப்படுத்தியுள்ளது. தேசிய குடிமக்கள் கட்சியின் ஒருங்கிணைப்பாளர் நஹீத் இஸ்லாம் வியாழக்கிழமை அன்று முகமது யூனுஸை சந்தித்தார். தலைமை ஆலோசகர் பதவியில் இருந்து முகமது யூனுஸ் ராஜினாமா செய்யக்கூடும் என்ற தகவல் எனக்கு கிடைத்தது. அதன் பிறகுதான் அவரை சந்திக்க முடிவு செய்தேன் என்று நஹீத் இஸ்லாம் BBCயிடம் தெரிவித்தார். மறுபுறம் தேசிய பாதுகாப்பு ஆலோசகர் உட்பட இடைக்கால அரசாங்கத்தின் அனைத்து சர்ச்சைகளுக்குரிய ஆலோசகர்களையும் நீக்க வேண்டும் என வங்கதேச தேசியவாத கட்சி கோரியது.
ஹார்வர்ட் பல்கலைக்கழகம் வெளிநாட்டு மாணவர்களை சேர்ப்பதை தடுக்கும் ட்ரம்ப் நிர்வாகத்தின் நடவடிக்கையை அமெரிக்க நீதிமன்றம் தற்காலமாக நிறுத்தி வைத்துள்ளது. ட்ரம்ப் நிர்வாகத்தின் இந்த நடவடிக்கைக்கு எதிராக ஹார்வர்ட் பல்கலைக்கழகம் வழக்கு தொடர்ந்திருந்தது. பாஸ்டனில் தாக்கல் செய்யப்பட்ட வழக்கில் அரசாங்கத்தின் நடவடிக்கை தெளிவான சட்டமீறல் என அந்த பல்கலைக்கழகம் குறிப்பிட்டுள்ளது. சட்டத்தை பின்பற்றவில்லை என்பதால் ஹார்வர்டின் சர்வதேச மாணவர் அனுமதி உரிமம் ரத்து செய்யப்பட்டது என அமெரிக்க உள்நாட்டு பாதுகாப்பு செயலாளர் கிறிஸ்டின் நோம் கூறியுள்ளார். இது நாடு முழுவதும் உள்ள அனைத்து பல்கலைக்கழகங்களும் மற்றும் கல்வி நிறுவனங்களுக்கும் ஒரு எச்சரிக்கையாக இருக்கும் என அவர் வியாழக்கிழமை சமூக ஊடக வலைத்தளமான எக்ஸில் பதிவிட்டுள்ளார். மில்லில் வேலை பார்த்த தமிழ்நாட்டுக்காரர் IAS அதிகாரியானார். நிதி நெருக்கடியுடன் போராடி மில்லில் வேலை பார்த்த ஒருவர் UPSC தேர்வில் தேர்ச்சி பெற்று IAS அதிகாரியாகியுள்ளார். IAS அதிகாரி சிவகுரு பிரபாகரனின் பயணத்தை பற்றி அவர் தோல்விகளை தாண்டி வெற்றி பெற்ற கதை அனைவருக்கும் ஒரு உத்வேகமாக அமைகிறது. தமிழ்நாட்டைச் சேர்ந்த சிவகுரு பிரபாகரன் நிதி நெருக்கடியாலும் தந்தையின் மதுப்பழக்கத்தாலும் தனது குடும்பம் வாழ்க்கை நடத்த போராடுவதை கண்டார். இருப்பினும் தனது தாயும் சகோதரியும் குடும்பத்துக்காக உழைப்பதை கண்டார். அவர் குடும்ப பொறுப்புகளை பகிர்ந்து கொள்ள முடிவு செய்தார். ஒரு மர ஆலை இயக்குநராக பணிபுரிந்து தனது குடும்பத்தின் வாழ்வாதாரத்துக்கு பங்களித்தார். இந்திய நிர்வாக பணியில் சேர வேண்டும் என்ற தனது கனவுகளை ஒருபோதும் அவர் கைவிடவில்லை. சகோதரியின் திருமணத்துக்கு பின் தனது கனவுகளை தொடர வாய்ப்பை பயன்படுத்தி கொண்டார். தனது சகோதரனின் கல்வியை ஆதரிக்கும் அதே வேளையில் வேலூரில் உள்ள மதிப்புமிக்க தந்தை பெரியார் அரசு தொழில்நுட்ப கல்லூரியில் சிவில் இன்ஜினியரிங் படித்தார். பின்னர் அவரது மன உறுதியும் விடாமுயற்சியும் அவரை சென்னை இந்திய தொழில்நுட்ப கழகத்தில் ஒரு இடத்தை பெற வழிவகுத்தது. அங்கு அவர் தனது MTech படிப்பை முடித்தார். அவர் UPSC தேர்வுகளுக்கு தயாராக தொடங்கினார். மனம் தளராமல் தனது 4வது முயற்சியிலேயே AIR 101 உடன் தேர்வில் தேர்ச்சி பெற்றார். சுவாச நோயை போன்று எதிர்காலத்தில் கொரோனா நோயாளிகளின் எண்ணிக்கை அதிகரிக்கக்கூடும் என சுகாதார அமைச்சின் தொற்று நோய் விஞ்ஞான பிரிவின் விசேட வைத்திய நிபுணர் வைத்தியர் அதுல வியன பத்திரன தெரிவித்தார். கொழும்பில் நேற்று 23 இடம்பெற்ற செய்தியாளர் சந்திப்பில் இதனை குறிப்பிட்டார். கடந்த சில வாரங்களாக சில ஆசிய வலய நாடுகளில் கொரோனா நோயாளர்களின் அதிகரிப்பை அவதானிக்கக்கூடியதாக உள்ளது. கொரோனாவின் உபதிரிப்பை இவ்வாறு பரவலடைந்து வருவதாக தகவல்கள் உறுதிப்படுத்தியிருந்தன. இலங்கையில் 20 வரையான வைத்தியசாலைகளில் சுவாச நோய் தொடர்பான கண்காணிப்பு கட்டமைப்பொன்றை முன்னெடுத்து வருகிறோம். அதனூடாக இன்ஃபுளுவென்சா போன்ற கொரோனா நோயும் பரிசீலனைக்கு உட்படுத்தப்படும். நாளாந்தம் வைத்தியசாலையிலிருந்து நோயாளர்கள் பரிசோதனை மாதிரிகள் கிடைக்கப்பெறுகின்றன. அந்த தரவுகளின் அடிப்படையில் இலங்கையில் கொரோனா நோயாளிகளின் எண்ணிக்கை அதிகரிக்கவில்லை. அதனால் மக்கள் இது தொடர்பில் அவசியமின்றி அச்சம் கொள்ள வேண்டியதில்லை என்றார். இலங்கையில் அனைத்து பாடசாலைகளிலும் தமிழ் சிங்கள மொழி பாடம் கட்டாயமாக்கப்பட உள்ளதாக பிரதமர் ஹரிணி அமரசூரிய தெரிவித்தார். 6ஆம் வகுப்பு முதல் 9ஆம் வகுப்பு வரையிலான சிங்கள மாணவர்கள் தமிழை இரண்டாவது மொழியாகவும் தமிழ் மாணவர்கள் சிங்களத்தை இரண்டாவது மொழியாகவும் கற்க வேண்டியது கட்டாயமாக்கப்பட உள்ளதாக தெரிவித்தார்.
நாடாளுமன்ற உறுப்பினர் MS Marikkar இன்றைய தினம் நாடாளுமன்றத்தில் எழுப்பிய கேள்விக்கு பதிலளிக்கும் போது பிரதமர் இவ்வாறு குறிப்பிட்டார். அதன்படி 6ஆம் வகுப்பு முதல் 9ஆம் வகுப்பு வரையிலான தமிழ் மாணவர்களும் சிங்கள மாணவர்களும் இரண்டாம் மொழியாக கற்க வேண்டும். 6ஆம் வகுப்பு முதல் 9ஆம் வகுப்பு வரையிலான சிங்கள மாணவர்கள் தமிழ் மொழியை இரண்டாம் மொழியாக கற்க வேண்டும். மேலும் ஆசிரியர்களுக்கு குறித்த மொழியை கற்பிக்க பயிற்சி அளிக்கப்படும் வரை இந்த திட்டம் ஒரு முன்னோடி திட்டமாக மேற்கொள்ளப்படும் என்றார் பிரதமர். அம்பிட்டிய சுமணரத்ன தேரர் அதிரடியாக கைது. மட்டக்களப்பு மங்களராம விகாரையின் விகாராதிபதி அம்பிட்டிய சுமணரத்ன தேரர் போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளார். அம்பாறை ஊன போலீஸ் நிலையத்தில் குழப்பம் விளைவித்த வகையில் நடந்து கொண்ட சம்பவத்தை மையமாக கொண்டு இந்த கைது நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டுள்ளது. உஹன போலீசாரால் சந்தேக நபர் ஒருவர் கைது செய்யப்பட்ட போது அவருடன் இருந்த இரு பிள்ளைகளை பாதுகாப்பற்ற முறையில் முச்சக்கர வண்டியில் அழைத்துச் செல்ல முயன்றதற்கு எதிர்ப்பு தெரிவித்து தேரர் அந்த போலீஸ் நிலையத்தில் குழப்பம் விளைவிக்கும் வகையில் நடந்து கொண்டதாக தெரிவிக்கப்படுகிறது. ஓடிக்கொண்டிருந்த தனியார் பேருந்தின் ஓட்டுநருக்கு திடீர் மாரடைப்பு ஏற்பட சாதுரியமாக செயல்பட்டு கையால் பிரேக் பிடித்து பயணிகளின் உயிரை காப்பாற்றிய நடத்துனரின் செயல் கவனம் பெற்றிருக்கின்றது. ஓடிக்கொண்டிருந்த தனியார் பேருந்தில் ஓட்டுநருக்கு திடீர் மாரடைப்பு ஏற்பட சாதுரியமாக செயல்பட்டு கையால் பிரேக் பிடித்து பயணிகள் உயிரை காப்பாற்றியார் நடத்துனர். திடீர் திண்டுக்கல் மாவட்டம் பழனியிலிருந்து புதுக்கோட்டை செல்லும் தனியார் பேருந்தில் ஓட்டுநராக பிரபு என்பவர் பணிபுரிந்து வருகிறார். இன்று பழனியிலிருந்து கிளம்பிய பேருந்து கணக்கன்பட்டியை நோக்கி சென்று கொண்டிருந்த போது திடீரென்று ஓட்டுநர் பிரபுவுக்கு நெஞ்சு வலி ஏற்பட்டு ஸ்டீரிங்கில் மயங்கி விழுந்துள்ளார். இதை பார்த்து அதிர்ச்சி அடைந்த முன்னிருக்கையில் அமர்ந்திருந்த பெண்மணி கூச்சலிட்டதை கண்டு நடத்துனர் உடனடியாக அருகே வந்து நிலைமையை புரிந்து கொண்டு சாதுரியமாக செயல்பட்டு பிரேக்கை கையால் அழுத்தி பேருந்தை நிறுத்தியுள்ளார். இதனால் பெரும் விபத்து ஏற்படவிருந்தது. நடத்துனரின் செயலால் தடுக்கப்பட்டது. பயணிகள் உயிர் தப்பியுள்ளனர். மகாராஷ்டிராவில் 52 பேருக்கு கொரோனா தொற்று. இந்தியாவின் மகாராஷ்டிராவின் கொரோனா பாதிப்பு காரணமாக 52 பேர் சிகிச்சை பெற்று வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் 16 பேர் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருவதாக அம்மாநில சுகாதாரத்துறை தெரிவித்துள்ளது. இந்த ஆண்டின் ஜனவரி முதல் மகாராஷ்டிராவில் கோவிட்-19 பாதிப்பு காரணமாக இருவர் உயிரிழந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. மகாராஷ்டிராவில் ஜனவரி முதல் மேற்கொள்ளப்பட்ட பரிசோதனைகளில் 106 பேருக்கு கொரோனா தொற்று கண்டறியப்பட்டது. இவற்றில் 101 பேர் மும்பையைச் சேர்ந்தவர்கள், மீதமுள்ளவர்கள் புனே, தானே மற்றும் கோலாப்பூரைச் சேர்ந்தவர்கள். இதேவேளை இந்தியாவில் கொரோனா பரவல் கட்டுப்பாட்டில் உள்ளதாக மத்திய சுகாதாரத்துறை அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். உத்தரப்பிரதேசத்தில் கடந்த 24 மணி நேரத்தில் பெய்த கனமழை மற்றும் புயல் காரணமாக 34 பேர் உயிரிழந்தனர். உத்தரப்பிரதேசத்தில் ஏற்பட்டுள்ள திடீர் வானிலை மாற்றமானது பல மாவட்டங்களில் பேரழிவை ஏற்படுத்தியுள்ளது. குறிப்பாக காஸ்கஞ்ச் மற்றும் பதேபூர் பகுதிகள் கனமழையினால் கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளன. மரங்கள் வேரோடு சாய்ந்து மின்சாரம் துண்டிக்கப்பட்டுள்ளன. நொய்டாவில் பல மரங்கள் வேரோடு சாய்ந்து வாகனங்கள் மீது விழுந்ததால் போக்குவரத்து பாதிக்கப்பட்டது.
உத்தரப்பிரதேசத்தில் அடுத்த 2 நாட்களுக்கு பல்வேறு மாவட்டங்களில் இடியுடன் கூடிய மழை பெய்யும் என்றும் இந்திய வானிலை ஆய்வு மையம் கணித்துள்ளது. இந்த நிலையில் புயல் மழை மற்றும் ஆலங்கட்டி மழை ஆகியவற்றை கருத்தில் கொண்டு நிவாரணப் பணிகளை முழு வேகத்தில் மேற்கொள்ளுமாறு மாவட்ட அதிகாரிகளுக்கு உத்தரப்பிரதேச முதல்வர் யோகி ஆதித்யநாத் அறிவுறுத்தியுள்ளார். இத்துடன் இன்றைய கனடா தமிழாளி செய்திகள் நிறைவு பெறுகின்றன. நன்றி, வணக்கம்.
உங்களது விளம்பரங்களும் உடனுக்குடன் மக்களிடம் சென்றடைய வேண்டுமா? குறைந்த செலவில் கூடிய வருமானம் பெற கனடா தமிழாழி கட்சியில் விளம்பரப்படுத்துங்கள். மேலதிக தொடர்புகளுக்கு தொடர்பு புலனம் வழியே 5148671551. மின்னஞ்சல் canadatamilali@gmail.com.